இவங்களுக்கு ஏன்? எப்படி இவ்வளவு கொடுமையான வியாதி வந்தது? மனிஷா கொய்ராலா புற்றுநோய், ரிஷி கபூர் புற்றுநோய், சோனாலி பெண்ட்ரே புற்றுநோய், இர்பான் கான் புற்றுநோய், யுவராஜ் சிங் புற்றுநோய், சைஃப் அலி கான் மாரடைப்பு, ஹிருத்திக் ரோஷன் மூளை உறை, அனுராக் பாசு இரத்த புற்றுநோய், மும்தாஜ் மார்பக புற்றுநோய், தாஹிரா காஷ்யப் ஆயுஷ்மான் குரானாவின் மனைவி புற்றுநோய், ராகேஷ் ரோஷன் தொண்டை புற்றுநோய், லிசா ராய் புற்றுநோய், ராஜேஷ் கண்ணா புற்றுநோய், வினோத் கண்ணா புற்றுநோய், நர்கிஸ் புற்றுநோய், ஃபெரோஸ் கான் புற்றுநோய். இவர்கள் எல்லாம் புகழும் பணமும் செல்வாக்கும் பெற்றவர்கள். இவர்களுக்கு எப்படி இவ்வளவு கொடுமையான வியாதி வந்தது? இவர்களில் யாருக்கு பணப்பற்றாக்குறை? 24 மணி நேரமும் பெரிய படிப்பு படித்த ஆங்கில மருத்துவரின் நேரடி செக்கப் மற்றும் ஆலோசனை. உணவியல் நிபுணரின் ஆலோசனையின் பேரில் எப்போதும் உணவை உண்ணுபவர்கள். காரில் ஏசி, வீட்டில் ஏசி, பாத்ரூமில் கூட ஏசி, ஏசியில் வசித்து பிஸ்லரி பாட்டிலில் தண்ணீர் குடிப்பவர்கள். ஏனெனில் அப்படி வியாபாரமாக்கப்பட்டது. நீங்கள் குடிக்கும் சாதாரண தண்ணீரில் கிருமிகள் உள்ளது. வாட்டர் பாட்டிலில் அடைத்து விற்கப்படும் தண்ணீர் தான் சுத்தமானது, ஆரோக்கியமானது என்று உங்களை மூளைச்சலவை செய்யப்பட்டது. இவர்கள் அத்தனை பேரும் வழக்கமாக ரெகுலராக மெத்த படித்து பட்டம் பெற்ற டாக்டர்களின் ஆலோசனைப்படி முழு உடல் பரிசோதனைகள் செய்து கொள்பவர்கள். இவர்களுக்கு ஏன்? எப்படி இவ்வளவு கொடுமையான வியாதி வந்தது? சிந்தியுங்கள் மக்களே. இவர்கள் அத்தனை பேருக்கும் ஒவ்வொருவருக்கும் தங்களது சொந்த தகுதி வாய்ந்த பணக்கார ஆங்கில ஒரிஜினல் மருத்துவர் இருக்கிறார்கள். அப்புறம் ஏன் எப்படி வியாதி வந்தது? இப்போது கேள்வி எழுகிறது. அவரது உடலில் இவ்வளவு அக்கறை இருந்த போதிலும் திடீரென்று அவர்களுக்கு எப்படி இவ்வளவு கடுமையான நோய் வந்தது? ஏனெனில் இந்த இயற்கை வாழ்வியல் பயன்பாடுகளில் அவர்கள் மிக குறைவாகவே செய்கிறார்கள். இயற்கை நமக்கு ஒருபோதும் தீங்கு விளைவிக்காது என்பதால் அதை எடுத்துக் கொள்ளுங்கள். ஃப்ரூட்டி ஜூஸ் சாப்பிட்டால் எந்த பழத்தையும் நம் உடலுக்கு மாம்பழத்தின் குணங்களை கொடுக்க முடியாது. நாம் இந்த பூமியை மாசுபடுத்தி இருக்கிறாவிட்டால் இந்த பூமி நமக்கு தேவையான ஆரோக்கியமான தண்ணீர் தந்து கொண்டுதான் இருந்தது. யார் அதை மாசுபடுத்தியது? அறிவியல், வியாபாரம். ஒரு பிறந்த குழந்தையை சுத்தமான இடத்துல வைக்கிறீங்க, ஒரு கிருமி கூட இல்லாத இடத்துல. வளர்ந்த பிறகு ஒரு சாதாரண இடத்தில் வாழ அதை விடுங்கள். அந்த குழந்தை சாதாரண காய்ச்சலை கூட தாங்க முடியாது. ஏனெனில் அந்த குழந்தை உடலின் நரம்பு மண்டலம் கிருமிகளை எதிர்த்து போராட முடியவில்லை. வியாபார கார்ப்பரேட் மருந்து கம்பெனிகள், ஆங்கில மருத்துவம், இதர பிற நிறுவனங்கள் மக்களை மிகவும் பயமுறுத்தியுள்ளன. கிருமிகள் அப்படி இப்படி, அதை போக்க இந்த சோஃப் அந்த லோஷன் போடுங்கன்னு ஏகப்பட்ட அட்வைஸ் படித்த டாக்டர்களிடமிருந்து. இப்ப பாருங்க, ஒருவருக்கொருவர் கைகுலுக்கிய பிறகு மக்கள் சானிடைசரை பயன்படுத்துவதை நாம் பார்க்கிறோம். நீங்கள் எப்போதாவது கவனித்தீர்களா? பீஸா பர்கர் சாப்பிட்டு உலகத்திலேயே சுத்தத்தையும் ஆங்கில மருத்துவத்தையும் செய்து தினமும் ஆலோசனைப்படி வாழ்ந்து வருகின்ற ஜெர்மானிய நகர மக்கள் ஒரு காய்ச்சலை எதிர்கொள்ள முடியாமல் மாடாய் மடிந்து போனார்கள். ஆனால் அதே நாட்டில் கிராமத்தில் இயற்கை வாழ்வியல் முறைகளை கையாண்டு வாழும் வயதானவர்கள் அதே காய்ச்சல் மருந்து இல்லாமல் குணமானார்கள். எப்படி? ஏனென்றால் அவர்களுக்கு நோய் எதிர்ப்பு இயல்பாகவே இருக்கிறது. ஏனென்றால் அவர்கள் ஏற்கனவே இயற்கை வாழ்வியல் உணவை சாப்பிடுகிறார்கள், இயற்கை விஷயங்களை ஏற்றுக்கொள்கிறார்கள். விஞ்ஞானத்தால் ஆய்வகத்தில் தயாரிக்கப்பட்டது எல்லாம் உடலுக்கு தீங்கு விளைவிக்கும் என்று அறிந்து வைத்திருந்தார்கள். பணம் ஒருபோதும் ஆரோக்கியத்தையும் மகிழ்ச்சியையும் தருவதில்லை என்பதை உணருங்கள்.